திருப்பதியிலிருந்து வர அந்த பக்கத்துல தான் திருப்பதி. ஒரு நாள் நாங்கள் பெருமாளை பார்க்கறதுக்கு போயிருந்தோம். எனக்கு முன்னாடி ஒரு நாலு பேர் நின்றுட்டு இருந்தான். அதுல முதல்ல இருந்தவன் சொன்னா, சாமி நான் பெருமாளை பார்க்கணும், நான் ஐநூறு ரூபா வச்சிருக்கேன், பெருமாளை எப்ப பார்க்கலாம் அப்படின்னா. அந்த சாமி சொன்னாரு, நீ ஐநூறு ரூபா தானடா வச்சிருக்க, பெருமாளை நீ பார்க்கறதுக்கு எப்படியும் மூணு நாள் ஆகுடா அப்படின்னா. அதுக்கு பின்னாடி இருந்தவன் சொன்னான், சாமி நான் அஞ்சாயிரம் ரூபா வச்சிருக்கேன், பெருமாளை எப்ப பார்க்கலாம் அப்படின்னா. உடனே அந்த சாமி சொன்னாரு, நீ பெருமாளை அஞ்சு மணி நேரத்துல பார்க்கலாம்டா அப்படின்னா. அதுக்கு பின்னாடி ஒருத்தர் தான், சாமி நான் ஐம்பதாயிரம் ரூபாய் வச்சிருக்கேன், பெருமாளை எப்ப பார்க்கலாம் அப்படின்னாரு. உடனே அந்த சாமி சொன்னாரு, பெருமாளை அஞ்சு நிமிஷத்துல நீ பார்க்கலாம்டா அப்படின்னாரு. இந்த பேஸ் கம்மி பண்ணுங்க, பேஸ் கம்மி பண்ணுங்க. அதுக்கு பின்னாடி ஒருத்தர் தான், அவன் சொன்னா, சாமி நான் அஞ்சு லட்ச ரூபா வச்சிருக்கேன், பெருமாளை எப்ப பார்க்கலாம் அப்படின்னா. அந்த சாமி சொன்னாரு, நீ இங்கே இருடா, பெருமாளை நான் தூக்கிட்டு வரேன். எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நீங்க உழைக்கிறதே ரொம்ப கஷ்டமா போச்சுங்க. வியர்வையே சிந்தாம நம்ம சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க எல்லாம் இந்த உலகத்துல இருக்கான். நம்ம பிள்ளைங்களுக்கு நாம என்ன தெரியுமா சொல்லிக் கொடுக்கணும்? இந்த உலகத்திலேயே உயர்ந்த உணவு எது தெரியுமா? பீஸாவா, பர்கரா, சிக்கன் ஃப்ரைட் ரைஸா, நூடுல்ஸா? என்னங்க உயர்ந்த உணவு இந்த உலகத்துல? எது தெரியுமா உயர்ந்த உணவு நம்ம பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும்? வியர்வையால் சிந்தி வருகின்ற உணவு தான் இந்த உலகத்திலேயே மிக சிறந்த உணவுன்னு அந்த பிள்ளைங்களுக்கு நாம சொல்லிக் கொடுக்கணும். அப்பதான் அவங்க வாழ்க்கையில பெரிய அளவுக்கு போவாங்க. நம்ம காஞ்சிபுரம் மீனாட்சி அம்மன் கோயில்ல வாசல்ல ஒரு அம்மா பூ வித்துட்டு இருப்பாங்க. இந்த மன்னிக்கணும், காமாட்சி அம்மன் கோயில்ல வாசல்ல ஒரு அம்மா பூ வித்துட்டு இருக்காங்க. அந்த அம்மா கிட்ட போயிட்டு நான் போய் கேட்பேன். அந்த அம்மா கிட்ட டெய்லி கேட்பேன், ஒரு பெரியவர் வந்து உன்கிட்ட பூ வாங்குறாருல, சொந்தக்காரராமா அப்படின்னு கேட்பேன். அதெல்லாம் இல்லம்மா அப்படின்னா. அந்த பெரியவரை நான் ரொம்ப வாட்ச் பண்ணுவேன். அவர் டெய்லி வந்து பூ வாங்குவாரு. நான் விசாரிச்சு பார்த்ததுல அவருக்கு குடும்பம் கிடையாது, சாமி கும்பிடுற வழக்கமும் கிடையாது. ஆனா டெய்லி அந்த அம்மா கிட்ட என்ன பண்ணுவாரு? பூ வாங்குவார். அப்ப ஒரு நாள் நான் அந்த பெரியவர்கிட்டயே போய் கேட்டேன், ஐயா நீங்க டெய்லி போய் அந்த அம்மாட்ட போய் பூ வாங்குறீங்களே, அந்த அம்மா வந்து இந்த மாதிரி மாற்றுத்திறனாளியா இருக்காங்களே, அதனால நீங்க பூ வாங்குறீங்களா, இல்ல எதனால பூ வாங்குறீங்க அப்படின்னு கேட்டேன். உடனே ரொம்ப அழகா சொன்னாரு, எனக்கு காதலி இல்லை, இருந்தாலும் நான் பூ வாங்குகிறேன் அந்த அம்மாவிடம். எனக்கு கடவுள் நம்பிக்கையும் இல்லை, இருந்தாலும் நான் அந்த அம்மாவிடம் பூ வாங்குகிறேன். எனக்கு எந்த விதமான மற்ற பிள்ளைகளோடும் மற்ற மற்ற உறவினர்களோடும் எனக்கு தொடர்பு இல்லை, இருந்தாலும் அந்த அம்மாவிடம் நான் பூ வாங்குகிறேன். எதுக்காக தெரியுமா நான் பூ வாங்குறேன்? அவள் இன்னும் இந்த உலகத்திலே உழைப்பை நம்புகிறாள் என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக நான் பூ வாங்குகிறேன். அதுதாங்க, அதுதான் சிகரம், அதுதான் அதுதான் மிகப்பெரிய ஒரு விஷயம். எல்லா நேரங்களையும் எல்லாரும் ஒரே மாதிரி இருக்கிறாங்களா?
யோசிச்சு பாருங்க, ஒண்ணும் பிரச்சனை கிடையாதுங்க. இப்ப மேடம் உட்கார்ந்து இருக்காங்க, மேடம்கிட்ட ஒரு ஐம்பது ரூபா கொடுங்களேன், வாங்கி அமைதியா என்ன பண்ணுவாங்க, வச்சுப்பாங்க. ஐநூறு ரூபா கொடுங்களேன், ஓகே மேடம் ஓகே மேடம் சொல்லுவாங்க. சொல்லுவீங்களா மேடம்? நானே இருந்தாலும் அப்படிதான் சொல்லுவேன். அஞ்சாயிரம் ரூபா கொடுங்களேன், சூப்பர் மேடம், ஓகே மேடம், வாங்க மேடம் வாங்க மேடம். ஐம்பதாயிரம் ரூபா கொடுங்களேன், அவங்க உட்கார்ந்து இருக்கிற சீட்டை எந்திரிச்சிட்டு எனக்கு கொடுப்பாங்க. ரூபா நோட்டுல காந்தி ஒரே மாதிரி தான் சிரிக்கிறார். நாம தான் என்ன பண்றோம், ரூபா நோட்டுக்கு ஏத்த மாதிரி சிரிச்சுட்டு இருக்கோம். உண்மையா இல்லைங்களா? யோசிச்சு பாருங்க. பணம் சம்பாதிக்கிறதுன்றது சாதாரணமான விஷயம் கிடையாதுங்க. அதாவது எந்த எப்படி வகையில எந்த வகையில மற்ற பேர் பணம் சம்பாதிக்கிறாங்க, ஆனால் அந்த பணம் நம்மளுடைய வியர்வையிலே நம்முடைய கஷ்டத்திலே வந்துச்சா அப்படின்னு நம்ம பார்க்கணும். பெரிய விஷயம் கிடையாது. பணம் பணம் பணம்னு ஓடுறாங்கல்ல, பெரிய விஷயம் கிடையாது. மூணே விஷயம் தான். ஆர்பிஐ அடிக்குது, அதானங்க, எஸ்பிஐ குடுக்குது, சிபிஐ பிடிக்குது, அவ்வளவுதான் விஷயம். பணம் அந்த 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 பணம் எந்த வகையில நம்மகிட்ட வருது, அந்த பணத்தால நமக்கு என்ன பயன், நல்ல விஷயங்களை நம்ம பயன்படுத்துறோமா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி. அதுதான் நம்முடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல எடுத்துட்டு போவோம். ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாதுங்க. நம்மளுடைய ஒரு பக்கத்துல ஒரு ஊர்ல, சென்னை பக்கத்துல ஒரு ஊர்ல என்ன பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஸ்கூல் படிக்கிற ஒரு பொண்ணு என்ன பண்ணோம், ஒரு பிள்ளையார் கோயில் இருக்கும். அந்த பிள்ளையார் கோயில்ல இருந்து என்ன பண்ணோம், டெய்லி ஓடி வந்து ஓடி வந்து அந்த பிள்ளையார் கோயில்ல ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு பிரசாதம் ஒண்ணு கொடுப்பாங்க. அந்த பொண்ணு டெய்லி அங்கிருந்து ஓடி வந்து அந்த பிள்ளையார் கோயில்ல என்ன வாங்குவான், பிரசாதம் வாங்கிட்டு வருவான். அங்க ஒரு ரூல்ஸ் ஒண்ணு இருக்கு. என்னன்னா, ஒருத்தர் ஒரு முறை வந்தாதான் என்ன கொடுப்பாங்க, பிரசாதம் கொடுப்பாங்க. இப்ப நான் திரும்ப நான் போய் கேட்டேன்னா என்ன பண்ண மாட்டாங்க, பிரசாதம் கொடுக்க மாட்டாங்க. அது என் தம்பிக்கா இருக்கலாம், என் தங்கச்சிக்கா இருக்கலாம், எங்க அக்காவா இருக்கலாம். ஆளை கூட்டிட்டு போனாதான் அங்க என்ன கொடுப்பாங்க, பிரசாதம் கொடுப்பாங்க. அப்ப அந்த பொண்ணுக்கு தங்கச்சி ஒண்ணு இருக்குது, தம்பி ஒருத்தர் தான், சின்ன குட்டி பையன் ஒருத்தர் தான், ஓரளவுக்கு தங்கச்சி நடக்கிற ஸ்டேஜ்ல இருக்கு. இந்த பிள்ளை என்ன பண்ணோம், முதல்ல கிடுகிடுன்னு ஓடி வந்து என்ன பண்ணோம், முதல் பிரசாதத்தை வாங்கிக்கோங்க. ரெண்டாவது பிரசாதத்துக்கு அவங்க தம்பியை தூக்கி இடுப்புல வச்சுக்கிட்டு குடுகுடுன்னு ஓடி வந்து அந்த பிரசாதத்தை வாங்கிட்டோம். திரும்ப மூணாவது அவங்க தங்கச்சியை தூக்கி இடுப்புல வச்சுக்கிட்டு திரும்ப மூணாவது முறையும் பிரசாதம் வாங்கிட்டு போயிடுங்க. அதை அவங்க டீச்சர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. ஒரு ஒரு மாசம் கழிச்சு, ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு அந்த பள்ளிக்கூடத்துல ஒரு ஓட்டப்பந்தயம் ஒண்ணு வச்சாங்க. வச்ச உடனே இந்த பொண்ணு என்ன பண்ணுச்சு, ஓரமா நின்றுட்டு இருந்துச்சு. அப்ப அந்த டீச்சர் சொன்னாங்க, ஏன் நீ ஓடலையா அப்படின்னு கேட்டாங்க. அந்த பொண்ணு சொல்லிச்சு, எனக்கு ஓட தெரியாது அப்படின்னு. இந்த டீச்சர் ரொம்ப அழகா சொன்னாங்க. அந்த ஆசிரியர், கோயில்ல வாங்குற பிள்ளையார் கோயில்ல இருக்கிற பிரசாதத்துக்கு மட்டும் ஓடுற மூணு முறை ஓடுற, இங்க ஓட முடியலையா உன்னால அப்படின்னா, சரி ஓடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு ஓடி அந்த பெண் தான் இந்தியாவிற்கே தங்கப்பதக்கம் வாங்கி கொடுத்த பி டி உஷா என்று சொன்னார். அதுதான் வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய சிகரங்க. யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு இன்னைக்கு எவ்வளவு பேர் எண்ணங்கள்ல தெளிவா இருக்காங்கன்றதை நாம இன்னைக்கு பாக்கணுங்க. இன்னைக்கு எவ்வளவு நம்ம பெண்கள்லாம் இங்க எவ்வளவு அழகா உட்கார்ந்துருக்கோம் பாருங்க. இன்னைக்கு எவ்வளவு பேர் ஆண்களை விட பெண்கள் அதிகமான வேலைகளுக்கு நம்ம வந்திருக்கோம்னா என்ன அர்த்தங்க? வாழ்க்கையில பெண்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் நம்ம கொடுக்கணும். ஆனா இன்னைக்கு வீட்லயே நமக்கு என்ன பண்றாங்க, கொடுக்குறாங்களா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறிதான். இங்க பாருங்க, இங்க ஆண்களும் உட்கார்ந்துருக்கீங்க, பெண்களும் உட்கார்ந்துருக்கீங்க. இங்க உட்கார்ந்துருக்கிற ஆண்களை பார்த்து நான் கேட்கிறேன், இதே பொண்டாட்டி தான் எனக்கு ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் பொண்டாட்டியா வரணும்னு சொல்றவங்க எல்லாம் கையை தூக்குங்க. ஏன்னா அவங்க மனைவி பக்கத்துலயே உட்கார்ந்துருக்காங்களா? இல்லைன்னா வீட்டுல சொல்லி அனுப்பிச்சிருப்பாங்க, யாராச்சும் கேள்வி கேட்டா தெரியாதுன்னு திரு திரு முழிக்காத, எதை கேட்டாலும் கையை தூக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதனால அவர் கையை தூக்குறாரு. ஆனா எங்க தாய் குலங்களை பார்த்து கேட்கிறேன், இதே புருஷன் தான் ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் புருஷனா வர்ற சொல்ற மேடம் கையை தூக்குங்க. ஏன் தெரியுமா? இது மாதிரி ஒரு இழிச்ச வாயம் நமக்கு வேற எங்க கிடைக்கும்? புரியுதுங்களா? அதெல்லாம் அதெல்லாம் வாழ்க்கையில அவ்வளவு பிரச்சனை இருக்கு. இருந்தாலும் நாம என்ன பண்றோம், வாழ்க்கைய சந்தோஷமா ஓட்டிட்டு போறோம். ஆனா இன்னைக்கு இவ்வளவு பெண்கள் நம்ம வந்து இங்க வேலை செய்யறோம் அப்படின்னு சொன்னா, ஒரு காலத்துல வாசல்ல வந்து நின்னா அது அந்த காலம், இன்னைக்கு வாட்ஸ்அப்ல வந்தா அது இந்த கால பெண்கள். உண்மையா இல்லைங்களாங்க? நிலாவை காட்டி சோறு ஊட்டினது அந்த காலம், நிலவுக்கே போய் சோறு சாப்பிட்டு வந்தது இந்த கால பெண்கள்ங்க. கதவை தர காற்று வரட்டும் சொன்னது அந்த காலம், கதவை மூடு ஏசி வெளியில போயிடு போகுது அப்படின்னு சொல்றது இந்த காலம். படி தாண்டுனா அவ பத்தினி இல்லைன்னு சொன்னது அந்த காலம், படி தாண்டலன்னா என் குடும்பமே இன்னைக்கு பட்டினின்னு சொல்றதுதான் இந்த கால பெண்கள். என்ன சொன்னா இன்னைக்கு பெண்கள் எல்லா வகையிலுமே பெரிய அளவுல வந்திருக்காங்க. யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு ஒண்ணே பெரிய விஷயம் இல்லைங்க. இந்த சின்ன பசங்களுக்கு நம்ம கடைக்கு போறதுக்கு நம்ம அனுப்புறோம். ஏதாச்சும் ஒண்ணு மறந்துட்டு வந்துட்டு இருப்போம் நம்ம. அந்த பிள்ளைங்களை என்ன பண்ணுவோம், கடைக்கு போறதுக்கு நம்ம அனுப்புவோம். கடைக்கு போறதுக்கு அனுப்புறப்ப என்ன சொல்லுவோம், நீ இதை வாங்கிட்டு வா, அப்படி இல்லைன்னா அந்த பிள்ளை என்ன சொன்னா, எனக்கு ரெண்டு ரூபா கொடு மஞ்சுக்கு. கொஞ்சம் அடம்பிடிக்கிற பிள்ளையா தான் என்ன பண்ணா, அஞ்சு ரூபா கொடு மஞ்சுக்கு அப்படின்னு கேட்கும். நம்ம என்ன பண்றோம், அந்த பிள்ளைங்க கொடுத்து அனுப்புறோம், காசு கொடுத்து அனுப்புறோம். அப்ப ஒரு வேலையை செய்யறதுக்கு, அப்ப இன்னொரு வேலையை செய்யறதுக்கு அந்த வேலைக்கு நம்ம என்ன பண்றோம், நம்ம அங்கவே லஞ்சம் கொடுக்க கத்து கொடுக்குறோம். நாம அது மாதிரி பிள்ளைகளை நாம என்ன பண்ணக்கூடாது, செய்யக்கூடாது. அடுத்தவர் பொருளுக்கு நாம ஆசைப்படக்கூடாதுன்னு பிள்ளைகளுக்கு சொல்லி வளர்க்கிறோம். மைக் கொஞ்சம் ஃப்ரீயா விடுங்க சார், தப்பா நினைச்சு மைக் கொஞ்சம் ஃப்ரீயா விட்டுருங்க. சென்னையில ஒரு ரோட்ல நடந்து போயிட்டு இருக்காங்க ஒரு பையன், ரெண்டாம் கிளாஸ் படிக்கிற பையன். ரஜினி கூட அவரை கூப்பிட்டு வந்து அவார்டு எல்லாம் கொடுத்தாரு, உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். அந்த ரெண்டாம் கிளாஸ் பையன் ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கான். அப்ப அவன் கையில மஞ்ச பையில ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் போட்டு அந்த பையன் கிடைக்குதுங்க. கிடைச்ச உடனே அந்த பையன் என்ன பண்றான், நேரா கொண்டு போய் அவன் பள்ளிக்கூடத்துல இருக்கிற டீச்சர் கிட்ட கொடுக்குறான். கொடுத்த உடனே அந்த டீச்சரும் அந்த பையனும் நேரா என்ன பண்றாங்க, எஸ்பி ஆபீஸ்க்கு போறாங்க. எஸ்பி ஆபீஸ் போயிட்டு எஸ்பி ஐயா கிட்ட அந்த பையன் கொண்டு போய் கொடுக்குறாரு. எஸ்பி ஐயா அந்த பையனை பாக்குறாரு. கிழிஞ்சு போன ட்ரௌசரு, கிழிஞ்சு போன சட்டை போட்டுருக்கான். அப்ப அவர் பார்த்து சாதாரணமா கேட்டாரு, ஏப்பா தம்பி, நீ கிழிஞ்சு போன ட்ரௌசரு, கிழிஞ்சு போன சட்டை போட்டிருக்கியே, இந்த பணத்தை நீயே வச்சுக்கிட்டீங்கன்னா எத்தனை ட்ரௌசர் எத்தனை நல்ல சட்டை வாங்கலாம் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். சாதாரணமா கேட்கிறார். அப்ப அந்த ரெண்டாம் கிளாஸ் படிக்கிற பையன் என்ன தெரியுமா சொன்னா, சார் எங்க அம்மா எங்க அம்மா அடுத்தவங்க வீட்டுல எல்லாம் போயிட்டு பாத்திரம் கழுவி என்னை காப்பாத்துறாங்க சார். எங்க அப்பா ஜாக்கெட் விட்ட சைக்கிள்ல வச்சுட்டு தெரு தெருவா போய் வித்துட்டு வராரு சார். எங்க அம்மாவும் அப்பாவும் என்னை சொல்லி சொல்லி வளர்த்தார்கள், அடுத்தவர் பொருளுக்கு நீ ஆசைப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு, அதனாலதான் சார் நான் கொண்டு வந்து திருப்பி கொடுத்தேன் அப்படின்னு சொல்றான்னு சொன்னா, அப்படிப்பட்ட ஒரு நேர்மையான பிள்ளைகள் நம்ம நம்ம வளர்க்கறதுக்கான விஷயங்களை நம்ம கொண்டு வரணும். ஏன்னா நாம எல்லாருமே செல்லம் கொடுத்து வளர்க்குறோம், ஒன்னும் பெரிய விஷயம் கிடையாது. இங்க பாருங்களேன், இங்க இங்க இருக்கிற அம்மாக்களை எல்லாம் சென்று கேட்டு பாருங்கள், உங்களுக்கு யாரை பிடிக்கும் சொன்னா எனக்கு என் பிள்ளையத்தான் பிடிக்கும்னு சொல்லுவாங்க. உண்மையா இல்லைங்களாங்க? எங்க வீட்லயும் அதே தான். ஆனால் இங்க இருக்கிற அப்பாக்களை எல்லாம் சென்று கேட்டு பாருங்கள், உங்களுக்கு யாரை பிடிக்கும் என்று சொன்னா என் தாயின் மறுபடியுமாக தங்க கொலுசு போட்டுக்கொண்டு என் வீட்டிலே வலம் வருகின்ற என் மகளைத்தான் பிடிக்கும் என்று சொல்லுவார். உண்மையா இல்லைங்களாங்க? அதுதான் வித்தியாசம். ஒண்ணு இல்ல, ஆம்பளை பிள்ளை வீட்டுக்கு வந்ததுக்கும் பொம்பளை பிள்ளை வீட்டுக்கு வர்றதுக்குமே வித்தியாசம் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அப்பா கேட்பார், என் தங்கம் வந்துருச்சா, என் வெள்ளி வந்துருச்சா, என் செல்லம் வந்துருச்சா அப்படின்னா யாரை கேட்கிறாரு? பொண்ணை கேட்கிறாருன்னு அர்த்தம். துரை வந்துட்டானா அப்படின்னா என்ன அர்த்தம்? பிள்ளைய கேட்கிறாருன்னு அர்த்தம். அந்த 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 வித்தியாசம், அந்த வித்தியாசம், அந்த அன்பு, அந்த பாசம் எதனால அது வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு பெண்ணுக்குள்ளேயும் ஒரு ஒரு ஆண் வந்து என்ன பண்ணிருக்காங்க, குடிக்கொண்டிருக்காங்க. ஒரு ஒரு ஆணுக்குள்ளேயும் பெண்கள் தான் குடிக்கொண்டு இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மையான ஒரு விஷயம். ஒண்ணு இல்ல, இறைவனிடம் வர வேண்டி வந்து பிறந்தால் அது ஆண் குழந்தை, அந்த இறைவனே வந்து பிறந்தால் அதுதான் பெண் குழந்தை. உண்மையா இல்லைங்களாங்க? யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு ஒண்ணு பெரிய விஷயம் கிடையாதுங்க. ஒரு நாள் அந்த அம்மா வெளியூருக்கு போயிட்டு இருக்கோம், அந்த பிள்ளைக்கு சமைக்கவே தெரியாதுங்க. நல்லெண்ணெய் எது விளக்கெண்ணெய் எதுன்னே அதுக்கு தெரியாது. இது என்ன பண்ணும், விளக்கெண்ணெய் ஊத்தி தாளிச்சு வச்சிருக்கோம். அண்ணன் அதை வருவான், யாரு நீ நீங்க சமைச்சது அப்படின்னு கேட்பான். நான் நானே சமைச்சேன் அப்படின்னு இது பாவமா சொல்லும். அண்ணங்காரன் சொல்லுவான், போற இடத்துல உசுர வாங்கு குடு நூறு ரூபா, நான் போய் ஹோட்டல்ல சாப்பிட்டுக்கிறேன்னு போயிடுவாங்க. அப்பா வருவார், யாருப்பா சமைச்சது? நான் தான்ப்பா சமைச்சேன். அப்பா சொல்லுவாரு, என் பிள்ளை எவ்வளோ தேவாமிர்தமா சமைச்சிருக்கேன்னு சொல்லக்கூடிய அழகு அப்பாக்கு தாங்க இருக்குது. அந்த அப்பா அம்மா பாசம் இன்னைக்கு நிறைய இடங்கள்ல இல்லாம போயிருக்குது. யோசிச்சு பாருங்க, எல்லாரும் வேலை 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 வேலைன்னு ஓடுறோம். ஒருத்தர்கிட்ட கேட்டேன், காலையில நாலு மணிக்கு போவாரு, ராத்திரி பத்து மணிக்கு வருவாரு. ஏன் சார் இப்படி ஓடுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறப்ப அவர் ஒரு வார்த்தை என்ன தெரியுமா சொல்லுவாரு, என் பிள்ளைங்கள்லாம் உட்கார்ந்து சாப்பிடணும்னா நான் இப்படித்தாம்மா வேலைக்கு போய் ஆகணும்னு சொல்லுவாரு. அப்ப நான் ஒரு வார்த்தை சொல்லுவேன், உங்க பிள்ளைங்கள்லாம் உட்கார்ந்து சாப்பிடணுன்றதை விட உங்க பிள்ளைங்களோட உட்கார்ந்து சாப்பிடுங்க, அப்பதான் அந்த வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருக்கும்னு சொல்லுவேன். ஏன்னா நிறைய பேர் இன்னைக்கு பிள்ளைகள் வந்து என்ன ரேங்க் வாங்குறாங்க, என்ன படிக்கிறாங்க, என்ன செய்யறாங்க அப்படிங்கறத நிறைய பேருக்கு தெரியல. ஒரு அம்மா என்ன படிச்சு, ஒரு அப்பா வெளியில போட்டு பிள்ளைய போட்டு அட்டி பின்னி எடுத்துட்டு இருந்தார். டேய் உனக்கு சன்னுக்கு மூணுக்கு வித்தியாசம் தெரியல அப்படின்னு சொல்லி அட்டி பின்னி எடுத்துட்டு இருந்தார். உள்ள இருந்து அந்த அம்மா வந்துச்சு, என்னப்பா பிரச்சனைன்னு கேட்டுச்சு.
மெமெண்டோ கொடுத்த ஜே சதீஷ் உதவி நூலகர் மற்றும் தகவல் நிலையம் நூலக நூலகர்.
ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்து நான் இவனை கான்வென்ட்ல சேர்த்து வச்சிருக்கேன், சன்னுக்கு மூணுக்கு இவனுக்கு வித்தியாசம் தெரியல அப்படின்னு அட்டி போட்டு பின்னி எடுத்துட்டு இருக்காரு.
J Satish J Satish.
அந்த அம்மா சொல்லிச்சு, அவனுக்காச்சும் சன்னுக்கு மூணுக்கு வித்தியாசம் தெரியல, உனக்கு நம்மூட்டு புள்ளையா எதிர் தொட்டு புள்ளையான வித்தியாசம் தெரியல, உள்ள வாயா. அம்மாவை போய் கேட்டு பாருங்களேன், என்ன ரேங்க் என்ன படிக்கிறான்னு சொல்லுங்களேன், அழகா சொல்ல தெளிவா. செவன்த் பி செக்ஷனு, அவங்க கிளாஸ் டீச்சர் பேர் இது, இத்தனாவது ரேங்க் வாங்குறான். அப்ப அந்த இடத்துல பரீட்சையில ஒரு முறை அடி வாங்கினா, ஒரு முறை வெளியில நிக்க வச்சாங்க. பிரின்சிபல் நேம் என்ன, வைஸ் பிரின்சிபல் நேம் என்ன, ஆயம்மா நேம் என்ன, எல்லாத்தையும் புட்டு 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 வச்சிரும். அப்பாவை போய் கேட்டு பாருங்களேன், என்னப்பா படிக்கிறான் உங்க பையன் அப்படின்னு. ஏம்மா காமாட்சி என்னத்தான் படிக்கிறான் உங்க பிள்ளை சொல்லு. அது அது மாதிரியான ஒரு சூழல். ஏன்னா அவங்களோட வேலை பளு அதிகம். ஆனா வேலை பளு அதிகமா இருந்தாலும் பிள்ளைகளுக்கான கவனம் நமக்கு கூட இருக்கணும். அப்பதான் அந்த பிள்ளைகள் வழி மாறி போகின்ற பொழுது வழி மாறி போகாமல் அவர்களை சரியான கொண்டு வர்ற பாதை நம்மளுடைய பெற்றோர்கள் கிட்ட தான் இருக்குது. ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைங்க. இப்பெல்லாம் என்ன பொங்கல் போச்சு இல்லைங்களாங்க, பொங்கல் தானே போச்சு. பொங்கல் போறப்ப கடைக்கு உள்ள போறோம். கடைக்கு உள்ள போன உடனே அந்த பொம்பளை பிள்ளைக்கும் ஆம்பளை பிள்ளைக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கும். ஏன்னா பொம்பளை பிள்ளை என்ன கேட்குதோ அப்பா என்ன பண்ணுவாரு, வாங்கி கொடுத்துருவாரு. நேரா கடைக்கு உள்ள போறாங்க, அம்மாவும் அப்பாவும் போறாங்க. அந்த பொம்பளை பிள்ளையும் போது நேரா அம்மா உள்ள கடைக்கு உள்ள போன உடனே என்ன பார்ப்பாங்க, துணியோட விலைய பார்ப்பாங்க. இது எவ்வளவு ரூபா அப்படின்னு அம்மா பார்க்கும். அப்பா என்ன தெரியுமா பார்ப்பாரு, என் மகளுக்கு இது பிடிச்சிருக்கா அவ்வளவுதான், இது எவ்வளவு ரேட்டா இருந்தாலும் பரவாயில்ல வாங்கி கொடுடி அப்படின்னுவார். அதுக்கு கொஞ்ச நாள் ஆன உடனே திருமண பருவம் வந்த உடனே திருமண அமைப்பாளர் வந்து என்ன பண்ணுவாருன்னா போட்டோ கொடுப்பார். போட்டோ கொடுத்த உடனே அம்மா என்ன பார்க்கணும்னா, மாப்பிள்ளை செவப்பா இருக்கானா அப்படின்னு அம்மா பார்க்கும். அப்பா என்ன தெரியுமா பார்ப்பாரு, என் மகளினுடைய கண்ணம் சிவந்திருக்கிறதா என்று பார்ப்பார். என் பொண்ணுக்கு பிடிச்சா ஏரியாக்குள்ள வா, இல்ல அப்படியே ஓடிடு அப்படின்னுவார். அதுக்கு திருமணமாகி புகுந்த வீட்டுக்கு அனுப்பின உடனே அம்மா சொல்லும், நகை பத்திரம் நகை பத்திரம்னு அம்மா சொல்லும். அப்பா சொல்லுவாரு, என் பொண்ணு பத்திரம் என் பொண்ணு பத்திரம்னு அப்பா சொல்லுவாருங்க. கொஞ்ச நாள் ஆன உடனே அம்மா கேட்கும், வயிற்றுக்குள்ள ஏதாச்சும் சிசு வந்துருச்சா அப்படின்னு அம்மா கேட்கும். அப்பா யோசிப்பாரு, என்ன தெரியுமா யோசிப்பாரு, என் மருமகனுடைய மனதுக்குள்ளே என் மகள் முழுதாக வந்து விட்டாளா என்று அப்பா யோசிப்பார். இருபது வருஷம் ஆன உடனே அந்த பிள்ளை உட்கார்ந்து யோசிச்சு பார்க்கும், அம்மாவை நினைத்தால் எனக்கு அழ தோன்றுகிறது, அப்பாவை நினைத்தால் எனக்கு தொழ தோன்றுகிறது சொல்லுகிறார் என்று சொன்னார். அதுதான் தந்தை பாசம். இன்னைக்கு தந்தை பாசத்தை நம்ம முழுசா இன்னைக்கு நிறைய இடங்களை நாம பாக்குறோம். ஒன்னும் பெரிய விஷயம் இல்லைங்க.
ஐடி கம்பெனில ஒரு பொண்ணு ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குது. சம்பளம் வாங்கின உடனே நேரா கொண்டு வந்து அவங்க அம்மா கையில கொடுத்து, கொடுத்த உடனே அம்மா சொல்றாங்க, அப்பா தாமா உன்னை படிக்க வச்சாரு, அப்பா தாமா உன்னை கஷ்டப்பட்டு எல்லாம் செஞ்சாரு, அப்பா கையில கொண்டு போய் கொடுமா, அந்த ப- சம்பள பணம் தானே இது. அந்த பிள்ளை சொல்லுச்சு, அதெல்லாம் கொடுக்க முடியாதுமா, நீ ஏன் கொண்டு போய் கொடுமா அப்படிங்கிறாரு. திரும்பவும் அந்த அம்மா சொல்றாங்க, அப்பா தாமா நைட் ஷிஃப்ட் எல்லாம் போய் கஷ்டப்பட்டு உன்னை படிக்க வச்சாரு, நீ அப்பா கையில கொடுமான்னு சொல்றப்ப அந்த பிள்ளை என்ன தெரியுமா சொல்லுச்சு, நான் ஹாஸ்டல் ஃபீஸ் கட்டணும்னு நான் போய் நிற்பேன், அப்ப அப்பா இப்படி கொடுத்தாரு, நான் இப்படி வாங்கினேன். காலேஜ் ஃபீஸ் கட்டணும்னு சொல்லிட்டு நான் போய் நிற்பேன், அப்பவும் அப்பா இப்படி கொடுத்தாரு, நான் இப்படி வாங்கினேன். புத்தகம் வாங்கணும்னு சொல்லிட்டு நான் போய் நிற்பேன், அப்பவும் நான் அப்பா இப்படி கொடுத்தாரு, நான் இப்படி வாங்கினேன். கேவலம் ஐம்பதாயிரம் ரூபாய நான் இப்படி கொடுத்து அப்பா இப்படி வாங்கக்கூடாதுமா, அதனால நீயே கொண்டு போய் கொடுமான்னு சொன்னான். அப்படிப்பட்ட ஒரு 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 அழகான குழந்தைகளோடு வாழ்றது தான் நம்முடைய வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய சந்தோஷங்க. யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு இன்னைக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸ்கூல்ல வேலை செய்யறதும் கஷ்டம், காலேஜ்ல வேலை செய்யறதும் கஷ்டம். என்னன்னா காலேஜ்ல வச்சு கொஞ்சம் நில்லுன்னா நிற்பான். பிள்ளைங்க என்ன பண்ணுது, ஸ்கூல்ல உட்காரவே உட்காராது.